Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தோழர், மோடி அமித்ஷா மீது உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது காங்கிரஸ். இது ஒரு முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற சண்டை யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் இடையில வந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ்க்கு நான் தான் உண்மையான விசுவாசி நிரூபிப்பதற்காக போட்டி போட்டுக்கிட்டு ஏதோ காரியங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கன்வர் யாத்திரையில உணவகங்களுடைய உரிமையாளர்கள் பெயரை வெளியிடணும், அது மாதிரி தீவிர ஹிந்துத்துவத்தை கையில் எடுத்திருக்குது. அக்ரஸிவ் மோட்ல யோகி ஆதித்யநாத் போறாங்க. அதே சமயத்துல மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அப்புறம் உத்தரகண்ட் போன்ற, சத்தீஸ்கர், உத்தரகண்ட் போன்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் ஆர்எஸ்எஸ் அணுக்கமா இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காகவா, இல்ல மோடி அமித்ஷாவை விட நாங்க தான் தீவிர இந்துத்துவவாதிகள் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்திருக்கிறது. இது எதற்காக அப்படின்னா, மோடி விரைவில் அவருடைய பதவியை இழக்க நேரிடும், 75 வயதை தாண்ட மாட்டாரு, அதனால யாரு போட்டி போட்டு அடுத்த பிரதமராக வருவதற்கு இப்படி ஒரு சம்பவங்களை அரங்கேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி தோழர் நீங்க பாக்குறீங்க?
கடந்த 2 நாட்களாக நம்ம பேசிட்டு இருக்கிற மாதிரி இந்த காங்கிரசினுடைய பிஜேபி மீதான தாக்குதல், தொடர்ந்து இந்த ஆட்சி மீதான தாக்குதலை எதிர்கட்சி வரிசையிலிருந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. அது பல பிரச்சனைகள்ல முக்கியமா மோடி மீது உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ வந்து இந்த வெள்ள விஷயத்துல, கேரளாவில நிலச்சரிவு விஷயத்துல அமித்ஷா அப்பட்டமா பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது பத்திரிகைகள் மூலமா தெரிய வந்திருக்கு. அந்த அடிப்படையில நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு அமைச்சர் பொய் சொல்றாரு, அது ஒரு முக்கியமான துறை மந்திரி வந்து உள்துறை அமைச்சர் வந்து பொய் சொல்றாரு அப்படிங்கிறத காரணம் காட்டி பொதுச் செயலாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இதை ஒரு உரிமை மசோதாவை கொண்டு வந்திருக்காரு.
ம் ம்
இன்னொரு மசோதா வந்து இந்த தொடர்ச்சியாக இடி, சிபிஐ போன்றவற்றை வந்து இவர்கள் எதிர்கட்சி மீது ஒரு தாக்குதல் செலுத்தும் வண்ணமா தொடர்ந்து பயன்படுத்துறாங்க, இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு உரிமை மீறல் பிரச்சனையா நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இந்த மூன்று பில்லும், இந்த மூன்று மசோதாக்களும் முக்கியமான ஒன்று. எதிர்கட்சியாக கொடுக்கிற இந்த நெருக்கடிக்கு ஆளுங்கட்சி பதில் சொல்லுகிற இடத்திற்கு இன்றைக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை இதை முறையாக விசாரிக்கவில்லைன்னா அடுத்த கட்டமா நாங்க நீதிமன்றத்துக்கு கூட போவோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் இந்தியா கூட்டணி சார்புலையும் சொல்லியிருக்காங்க.
ம்
அது ஒரு முக்கியமான விஷயமா இன்னைக்கு மாறி இருக்கு.
ம்
இன்னொரு விஷயம், எல்லா பக்கமும், அதாவது எதிர்கட்சியினுடைய தாக்குதல் ஒரு பக்கம், ஆனா ஆளுங்கட்சிக்குள்ளேயே பிஜேபிக்குள்ளேயே பல குளறுபடிகள், பல அணிகளாக பிரிந்து செயல்படுகிற ஒரு நிலைமை வந்திருக்கு.
ம் ம்
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, 2024 தேர்தலில் பல இடங்கள்ல இவங்க தோத்துருக்காங்க.
ம்.
முக்கியமா அவங்களுடைய கோட்டையாக இருக்கிற பல இடங்கள்ல வாக்கு எண்ணிக்கை குறைந்திருக்கு, தோல்விகளும் நடந்திருக்கு.
ம்.
அது வந்து RSS BJP முரண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபிங்கிறது ஒட்டுமொத்த பிஜேபிக்கும் RSSக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. பிஜேபியினுடைய ஆட்சி தலைமையா இருக்கக்கூடிய அமித்ஷா, மோடி, நட்டா போன்றவர்கள் ஒரு பக்கமும், மற்றவர்கள் இன்னொரு பக்கமும் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஆட்சி அமைப்பதற்கு கூட்டணி கட்சிகளுடைய தயவு தேவைங்கிற அடிப்படையில இவங்க ஒரு சில வியூகங்களை அமைத்து தான் இந்த தேர்தலை சந்திச்சாங்க, மோடி, அமித்ஷா இந்த தரப்பு.
ம்.
ஆனால் RSS தரப்புல இருந்து ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சு, சில தொகுதியினுடைய பரிந்துரைகள் வந்தது. அந்த எந்த பரிந்துரையும் ஏற்கப்படலை அப்படிங்கிற அதிருப்தி அவங்களுக்கு இருக்கு.
ம்.
இப்போ எம்பி எலெக்ஷன்ல யார் யார் நிறுத்தணும் அப்படிங்கிற லிஸ்ட் RSS சார்பா வழக்கமா கொடுக்கறதா இந்த முறை கொடுத்ததுல பல பேரை வந்து இவங்க எடுத்துக்கல. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு பல காரணங்கள் இவங்க தரப்புலன்னு சொன்னாலும் இது ஒரு முரண்பாடாக முற்றி இருக்கு.
ம்.
இப்போ RSS வந்து 2024 தேர்தலில் பல இடங்கள்ல வேலையே செய்யல அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. இப்போ அவங்க தான் வந்து இவங்க முன்னணியா நின்று ஓட்டு சேகரிக்கிற வேலையை செய்வாங்க. அதன் மூலமா தான் பிஜேபி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம்.
300 இடங்களை பெற்றதெல்லாம் அந்த அடிப்படையில தான். ஆனா இந்த தேர்தலில் வேலை செய்யலைங்கிறது ரெண்டு பேருக்குமான முரண்பாடு தெரியுது. இப்ப இந்த முரண்பாட்டை சரி செய்வதற்கு RSS Modi மீது கோபமா இருக்கு அப்படின்னு மோடி புரிஞ்சுக்கிட்டு சிலவற்றை செய்றாரு.
ம்.
இன்னொரு பக்கம் நம்மளை ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் வந்து இன்னொரு பக்கம் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
முந்திக்கிறாரு.
ஆமா, அவரு என்ன பண்றாருன்னா தன்னுடைய மாநிலத்துல சட்டமன்றத்துல ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அது பேரு நகல் மசோதான்னு பேரு.
ம்.
அதாவது குத்தகைக்கு, ஆமா, நகல் மசோதா, குத்தகைக்கு கொடுக்கிற அரசினுடைய நிலங்களை குத்தகைக்கு கொடுக்கிறது தொடர்பா கொண்டு வந்திருக்கிற புதிதான ஒரு பில்லு.
நகல். ம். ம்.
அது இன்னும் பாஸ் பண்ணப்படலை, எதிர்ப்புகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன சொல்லுதுன்னா, எந்த நேரத்திலையும் இப்ப நம்ம வந்து 100 வருஷத்துக்கு நம்ம இப்போ சேப்பாக்கம் கிரவுண்ட் வந்து 100 வருஷத்துக்கு குத்தகை கொடுத்துருக்குறோம்.
ம்.
அதே போல தீவு திடல், இது மாதிரி அரசினுடைய நிலங்கள் இந்த மாதிரி கிரிக்கெட் வாரியங்களுக்கு அல்லது கோயில் நிலங்கள், பொது காரியங்களும் அங்க நடைபெறும், அல்லது தனியாரும் அதை வந்து எடுத்து நடத்துவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான குத்தகை நிலங்கள் பல பகுதிகளில் ஏக்கர் கணக்குல இருக்கு. இது போன்ற குத்தகை, ஆமா
கல்லூரி, தொழிற்சாலைகள் போன்ற விஷயங்கள்.
ஆமா, சில சில வந்து தனியார் துறைகளும் எடுத்து நடத்துறாங்க. இப்போ கிறிஸ்டியன்ஸ் ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. அதே போல இஸ்லாமியர்கள் குத்தகைக்கு எடுத்து ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க.
ம்.
கம்யூனிட்டி ஹால் நடத்துறாங்க. அந்த மாதிரி பல செயல்படுறது இந்தியா முழுக்க இந்த இந்த நடைமுறை இருக்கு. இந்த குத்தகை நிலங்களை அரசு எப்ப நினைச்சாலும் அந்த குத்தகை அந்த அக்ரிமெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிறதா இதோட பில்லோட ஒரு அடிப்படையான அம்சம்.
ம். ஓ!
எப்ப நினைச்சாலும் நாங்க கேன்சல் பண்ணிப்போம், எப்ப நினைச்சாலும் அந்த நிலங்களை ரெக்கவர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதா இதோட அடிப்படையான அம்சம். அவர் யோகி இதை ஏன் கொண்டு வர்றாருன்னா, நம்ம வந்து பார்ப்பனர்களுக்கு அங்க இருக்கிற உயர் சாதிக்கு ஆதரவா என்ன செய்ய முடியும்னு யோசிச்சு இஸ்லாமியர் நிலங்களை மற்ற ஓபிசி நிலங்களை பிடுங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் கட்சிக்குள்ள இருந்தே இதற்கு எதிர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அங்க அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ பிரயோக் ராஜின் பேரு, அவரு அங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் சித்தார்த்நாத் பிஜேபியினுடைய ஒரு தலைவர், அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இன்னொரு எம்எல்ஏ ஹர்ஷ்வர்தன் அவரும் வந்து சட்டமன்றத்திலே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், துணை முதல்வர் வந்து அவர் கூட்டின கூட்டத்துக்கு போறதில்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம். போல.
அவரும் வந்து இது ஓபிசி மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பா அமையும்னு சொல்லி நிசாத் அவர் வந்து சஞ்சய் நிசாத் இல்ல மௌரியா துணை முதல்வர் சொல்லியிருக்காரு.
ம். மௌரியா.
ஆமா, நிசாத் பார்ட்டியான்னு சொல்லி கூட்டணி கட்சி அவர் அனில் திரிபாதி இவங்க எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயமா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த கோசாலை பற்றி பேசணும்.
ம்.
அந்த மாடுகள் வந்து அந்த குஜராத் சில பகுதிகளில் இவங்களோட யோகி ஆதித்யநாத் மாநிலமும் சரி, குஜராத் இன்னும் ஒரு சில மாநிலங்கள்ல இந்த மாடுகளை வந்து வெட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. பசுவதை தடுப்பு சட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. என்ன வயதானாலும் அதை விற்கவோ வெட்டவோ கூடாது.
ஆமா.
அப்படி நீங்க வெட்டிட்டீங்கன்னா இல்ல வித்துட்டீங்கன்னா அவங்க தேடி வந்து அடிச்சு சித்திரவதை பண்ற அளவுக்கு நாடு அவ்வளவு மோசமா இருக்கு. இப்ப இந்த மாடுகள்லாம் விவசாய நிலத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்றோம். இவர் என்ன திட்டம் போடுறாருன்னா, இது போன்ற ஒரு பெரிய நிலங்களை எல்லாம் நம்ம ரிகவர் பண்ணி அதுல வந்து கோசாலைகள் அமைக்கலாம் அப்படின்னு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
<laughs>
ஒண்ணு இஸ்லாமியர்கள் போன்ற நிலங்களை வந்து ஒரே ஒரு கையெழுத்துல புடிங்கிட முடியும். இன்னொன்னு இந்த மாடுகளுக்கு கோசாலை அமைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இந்துக்களுக்கு ஆதரவாக தன்னை காட்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அதனாலதான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதா சொல்லுது.
ம். ம்.
ஆனால் கடும் எதிர்ப்பு அந்த கட்சிக்குள்ளேயும் வந்திருக்கு.
ம்.
இதை எதிர்கட்சிகளும் நல்லா சிக்கிட்டாயா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு செய்வதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு நமக்கு.
செஞ்சுட்டு கண்டிப்பா தோழர். இப்ப உரிமை மீறல் மோடி அவர்கள் மீது, அமித்ஷா அவர்கள் மீது கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, அது எந்த அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையிலேயே அதுல நடவடிக்கை எடுப்பாங்களா?
இல்ல ஒரு வெறும் கண் துடைப்புக்கு அப்படியே போயிருமா? இல்ல எதிர்க்கட்சிகள் வந்து நீதிமன்றத்துக்கு போவாங்களா? ஏன்னா ஒரு நாட்டினுடைய அமைச்சர் அப்பட்டமா பொய் சொல்றாரு. இன்னொரு வந்து தன்னுடைய பதவிக்கு சற்றும் தகுதி இல்லாத ஒரு வேலையை மோடி அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா சமூக வலைதளங்கள் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது என்னன்னா, பொதுமக்கள் மோடியையோ அமித்ஷாவோ அனுராக் தாக்கூர் சொன்ன கருத்தையோ என்டோர்ஸ் பண்ணல, ரொம்ப இழிவா அதை பாக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சட்டப்படி இதுல என்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியும், அதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே சொல்றோம், சிபிஐ, இந்த இடி போன்ற நிறுவனங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அவங்க என்ன ஏவி விடுறாங்களோ அதை செயல்படுத்துது. அவங்க தனிச்சையான அமைப்புகளா நீண்ட காலமா இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அது போலதான் இன்றைக்கு நீதிமன்றமும் இருக்கு.
ம்.
நீதிமன்றத்துக்கு போனா கூட நீங்க வந்து இன்றைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, நான் பின்னாடி சொல்றேன்.
ம்.
ஆளுநர்கள் அவர்கள் வேலையை செய்யறதில்லை. அவர்கள் மத்திய அரசின் சார்பா நம்ம சாதாரண பில்களை கூட, நிர்வாகம் சார்ந்த பில்களை கூட பாஸ் பண்றது இல்லை.
ம்.
அப்படிதான் ஆளுநர்கள் இருக்கிறாங்க சட்டமன்ற தலைவர்களாக. அது போலதான் இங்க ஓம் பிர்லாவும் நம்ம எதிர்கட்சிகள் பேசும்போது மைக் ஆஃப் பண்றது, இது போன்ற பிரச்சனைகளை பண்றாரு.
ம். <laughs>
இப்ப பேசுறதுக்கு உரிய நேரம் கொடுக்கறது இல்ல. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதனால இவர் எந்த அளவுக்கு இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க போறாருங்கிறது சந்தேகம் தான். அதையும் தாண்டி நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றங்கள் தொடர்ச்சியா பல வழக்குகள்ல கொடுக்குற கமெண்ட்ஸ் பார்த்துருக்குறோம்.
ம்.
நேத்து கூட நம்மளுடைய மாநில உரிமைகளுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமா.
இந்த உள் இடஒதுக்கீடு செல்லும் அப்படிங்கிற தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல கூட கமெண்ட்ஸ் என்ன பாஸ் பண்றாங்கன்னா, தொடர்ச்சியா ஒரு சமூகம் ஒருத்தர் வந்து பெனிஃபிஷரி அனுபவிச்சுட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து தடுக்கணும், இதெல்லாம் வந்து நீங்க பரிசீலனை பண்ணணும்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
ம்.
இது மாதிரி ஆமா, கிரீமி லேயர் கொண்டு வரணும்ன்றாங்க.
கிரீமி லேயர்.
இப்ப இதை வந்து ஏன் பார்ப்பனர்களுக்கு கேள்வி கேட்கல, ஏன் 10% இடஒதுக்கீட்டுல கேள்வி கேட்கல அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நல்ல தீர்ப்புகள் கொடுத்தாலும் கூட அதுல ஒரு மோசமான கமெண்ட்ஸ் சொல்றது, இந்த மாதிரியான நடைமுறை நீதிமன்றத்துக்கே இருக்கு.
ம்.
அப்புறம் நம்ம எதிர்கட்சிகள் கொண்டு போற வழக்கு, பொதுநல வழக்குகள், அதாவது ஆளுங்கட்சி மீது கொண்டு வருகிற எந்த ஒன்றையும் அவங்க எடுக்கிறது இல்லை, எடுத்தாலும் அதை முறையா விசாரிக்கிறது இல்லை, அவர்களுக்கு சார்பாக தான் செய்யறாங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த மக்கள் வந்து இதை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பிரச்சனை என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஆளுநர்கள் கூட்டம் ஒண்ணு நடந்திருக்கு, அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ம். ம்.
அந்த கூட்டத்துல நம்ம ஊர் ஆளுநரும் போயிட்டு வந்திருக்காரு. ஆளுநரை மாத்த போறாங்களா, இவருக்கு ஆயுள் காலம் முடிய போகுதா அப்படிங்கிறது தான் ஊடகங்கள் விவாதிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்துல, ஆமா, அந்த கூட்ட ஆயுட்கால பதவி ஆயுட்காலத்தை தான் சொல்றேன்.
பதவிக்காலம். <laughs> <laughs>
அந்த கூட்டத்துல அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, என்ன கட்டளையாவே சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் போங்க, ஒவ்வொரு நகராட்சிக்கும் போங்க, நீங்க போய் மத்திய அரசு திட்டங்களை போய் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க, பரப்புரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது
ம்.
ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தை, மாநில அரசினுடைய நிர்வாகத்தை தாண்டி நீங்க ஒரு பக்கம் போங்க. எப்படி கிரண்பேடி போனாங்களோ, தமிழிசை சவுந்தரராஜன் போறாங்களோ, அந்த மாதிரி அது வந்து யூனியன் பிரதேசத்துல ஆளுநருக்கு வந்து கூடுதல் அதிகாரம் இருக்கு. ஆனால் சட்டமன்றம் இருக்கிற ஒரு மாநிலத்துல அந்த மாதிரியான அதிகாரங்கள் எதுவும் இல்லை.
ம்.
திரும்ப திரும்ப பல வழக்குகள்ல அதை நம்ம நிரூபிச்சிட்டோம்.
ம்.
ஆளுநர்களுக்கான அதிகாரம் என்பது சட்டமன்ற தீர்மானங்களுக்கு கையெழுத்து போடுறதுதான். அதை தாண்டி ஒண்ணும் இல்லை.
ம்.
அவர் கையெழுத்து போட மறுக்கிறாரு அப்படின்னா திருப்பி அனுப்பணும். மத்திய அரசு சம்பந்தப்பட்டதுன்னா அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இது மட்டும்தான் அவருடைய வேலை. அது வந்து சுதந்திர காலத்திலிருந்து ஜனாதிபதியுடைய பணி என்ன, ஆளுநருடைய பணி என்னன்னு திரும்ப திரும்ப நீதிமன்றத்துல சொல்லியாச்சு. நாடாளுமன்ற விவாதங்களையும் அதை தெளிவுபடுத்தியாச்சு.
ம்.
இப்பவும் கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு இவங்களுக்கான வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லிடுச்சு. இதுக்கப்புறமும் திரும்ப வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த முறை இந்த கூட்டத்துல நீங்க போய் நிர்வாக காரியங்களை நேரடியா போய் பாருங்க, கண்காணிங்க, மத்திய அரசு திட்டத்தை வந்து போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை விட்டுருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, சமூக வலைதளங்கள்ல நீங்க ஆக்டிவா இருங்க, சமூக வலைதளங்கள்ல கருத்து சொல்லுங்க, நீங்க மத்திய அரசை பத்தி யாராவது குறை சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அப்படின்னு ஆக்டிவா வச்சுக்க சொல்றாங்க.
ம். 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 ம்.
இது வந்து மிகப்பெரிய கேடு. தமிழ்நாட்டு மாநில அரசுக்கு இது மிகப்பெரிய கேடாக அமையும். இவங்க என்ன வேணா இஷ்டத்துக்கு பேசுவாங்க.
ம்.
ஏற்கனவே ஆளுநர், ஆமா,
ஆல்ரெடி அப்படித்தானே பேசிட்டு இருக்காங்க. <laughs> ஏற்கனவே.
அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த மூன்று பதவிகளும், ஆளுநர் பதவி, சபாநாயகர் பதவி, இந்த ஜனாதிபதி பதவி, இது மூன்றும் வந்து அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. யார் நியமிச்சாலும் சரி, எல்லா கட்சிக்கும், எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் அவர் பொதுவா நடந்துக்கணும். அதுதான் வந்து அந்த அதிகாரத்தினுடைய ஒரு ஒரு அழகே அதுதான். ஆனா இப்போ வந்து நீங்க சமூக வலைத்தளத்துல ஆக்டிவா இருக்கணும்னு சொல்றீங்க.
ம்.
இப்ப நம்ம வந்து திமுக ஐடி விங்க்கு எதிராக பேசுறோம், நாம் தமிழர் ஐடி விங்க்கு எதிராக பேசுறோம். இப்ப நாளைக்கு என்ன ஆகும்? ஆளுநருக்கு எதிராக பேசுவோம். பேசத்தானே சமூகத்துல ஆக்டிவா நீங்க கருத்து போடுறீங்கன்னா அதுக்கு எதிர்கருத்து வரத்தானே செய்யும்.
கண்டிப்பா. வரத்தான் செய்யும். ஆமா.
அப்போ வந்து ஆளுநருடைய டிக்னிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும். ஏற்கனவே அவங்க வந்து சட்டமன்றத்துல அவரை வைத்துக் கொண்டே அவருக்கு எதிராக தீர்மானம் தமிழக முதல்வர் வந்து நிறைவேற்றினாரு.
ம்.
அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஆளுநரை அவமதிக்கிற செயல்னு அதை ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
அப்போ நீங்க வந்து ஆளுநருக்கு எதிராக இப்ப யார் வேணா பேசலாமே, எந்த அக்கௌண்ட்ல இருந்தாலும் பேசலாம்.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு ஆளுநருக்கான மரியாதையை இது பண்ணும். ஒரு அரசின் அரசின் சார்பாக அவர் செயல்படுவாருங்கிறது அப்பட்டமா இதுல தெரிய வரும். இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து அறிவிப்புகளை வந்து இந்த ஆளுநர் மாநாட்டுல சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வழக்கமான மாநாடு, பல நேரங்கள்ல நடந்திருக்கு. ஆனா இந்த முறை இதை வந்து பிஜேபியினுடைய பிரச்சாரகர்களா நீங்க மாறணும் அப்படிங்கிறதா மறைமுகமா சொல்லப்படுற விஷயம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக நமக்கு மாறும். அதையும் நம்ம வந்து பின்னாட்கள்ல பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.